Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டில் தோஸ்த் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். வண்டி சூப்பராக மிக தெளிவாக இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டிங்க சேல் விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க, இன்றைக்கி இந்த வண்டி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், செம்மையாக சூப்பராகவே இருக்கும். சீட் செட்டு உள்ள இன்டீரியர் பக்காவாக இருக்கும், நீட்டாகவே இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம சேலத்தில் தான் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா 2014ங்க. சரிங்களா? இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் ஒரு வருஷம் முழுசாக இருக்குது. எல்லாமே லைவ் கரண்ட்டில் இருக்குது. தொட்டி பார்த்திங்கன்னா புது தொட்டிங்க. புது தொட்டி போட்டு சைடு ஆங்கிள் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கு. வண்டியும் நீட்டாகவே இருக்கும். பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. வண்டிக்கு பார்த்திங்கன்னா லோன் பண்ணிக்கலாம். 2014 மாடல் தான். லோன் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் பக்காவாக ரெண்டே நாளில் உங்களுக்கு லோன் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி நீட்டாகவே இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஃபுல்லாக பாருங்கள். வண்டி நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடகை பேசிட்டு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் கண்டிஷனு. உங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஏன்னா தொட்டிலாம் புது தொட்டி சைடாங்கெலாம் போட்டதுனால எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு வருஷம் முழுசாகவே இருக்குது. நீட்டாக இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80%, 4 டயருமே ஒரு 80% நல்லாவே இருக்குது. சரிங்களா? இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். இது மெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நம்பர் பாருங்க, வீடியோவிலே கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு போய் வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.